வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு பெரிய தட்டார்குடி தெரு பெருமாள் வடக்கு ரத வீதி உமா சிட்ஃபண்ட் எதிர்மாடியில் ஜூபிட்டர் ராமசாமி அவர்கள் அலுவலகத்தில் வைத்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் நூற்று எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்கள் சம்பந்தமாக எம்ஜிஆர் பக்தர்களின் ஆலோசனை கூட்டம் பத்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற்றது. மேற்படி விழா இருபத்தாறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குடியரசு தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. இதில் காலை பத்து மணிக்கு தேசிய கொடியேற்றப்படுகிறது. பட்டிமன்றம், சிறுவர் சிறுமியர், இருபத்தொன்று வயதுக்குட்பட்டவர்களுக்கு கலை நிகழ்ச்சி, எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சிறப்புரை, முக்கிய நிர்வாகிகளை கௌரவப்படுத்துதல், எம்ஜிஆரை பற்றிய சினிமா பற்றிய கிளிப்ஸ் டிஜிட்டல் முறையில் உள்ளிட்ட தீர்மானங்கள் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இதில் உலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் சார்பாக பா Ilamathi, Kurichi Arumugam, Jupiter Ramasamy, Dindigul Malabar Rain Pradeep Kumar, Theni Jeeva, Madurai Tamilnesan, Thoothukudi Rasappa, cable Subbaiah, doctor Nambirajan, Gandhi Venkatachalam, Bhagavathi Murugan, Sankaralingam, Muthudaiyar, S V S Maniyan, Nellai Aruna, A Shankar, K T C Sornam, Jupiter Sankaran, Ayyappan, Ganesh, cleaner Gurusamy, Samathu, Kurichi Selvam, Rajappasamy, Meenakshipuram Gangadharan மற்றும் தேனி, கம்பம், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், நெல்லை முதலிய மாவட்ட ரசிகர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நெல்லை உலக எம்ஜிஆர் பேரவை செய்திருந்தது.
நாம் போனிலே பரிமாறிக்கொள்வோம். ஆனால் நெல்லையிலே இருக்கின்ற ஒரு பத்து உழைப்பாளிகளை இந்த விழாவுக்கான செலவனை மற்ற நண்பர்களிடத்திலே வசூல் செய்வதற்காக நண்பர் ராமசாமி அவர்கள் கார் வைத்திருக்கிறார். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் வசூல் செய்கின்ற பணத்திலே அதற்கான அவர் காரை சும்மா தந்து விடுவார். டிரைவர் சம்பளத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள், பெட்ரோலை நீங்கள் கொடுத்து விடுங்கள். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு இந்த அலுவலகம் திறந்திருக்கும். கண்டிப்பாக விழா முடியும் வரை ஞாயிற்றுக்கிழமை பத்து டு ஒரு மணி வரை கண்டிப்பாக திருநெல்வேலி அறிவிக்கப்படுகின்ற பத்து பேர்கள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வர வேண்டும் என்று நான் பணிவன்போடு உங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கச்சேரி சாப்பாடு என்று ஒருவர் ஒத்துக்கொண்டார்.
அப்புறம் மா கல்யாண மண்டப வாடகை இருக்கிறது, பட்டி மண்டபம் வாடகை இருக்கிறது. எப்படி போனாலும் நீங்கள் அங்கே எங்கே சுற்றி வந்தாலும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.